Hi friends, this is Hari Cinemabuz அப்டேட்ல அடுத்தது ஒரு தாறுமாறான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. lal salaam படம் உலகம் முழுவதும் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ரிலீஸ் ஆயிடுச்சு. ஸோ எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அது இருக்கும் இது இருக்கும், படம் வந்து தடை கேட்டிருந்தாங்க. ஸோ படத்தை ரிலீஸ் பண்ணக்கூடாது, 1008 விமர்சனங்கள் எல்லாமே கடந்து இப்போ படம் வந்து நல்லபடியாக ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போ ரஜினி சார் ட்வீட் போட்டிருக்காரு. இப்போ இதுதான் டாக் ஆஃப் the down. அதில் வந்து ஒரு பிக்சர் போட்டிருக்காரு. என்னன்னா அவர் வந்து சிங்கப்பூர்ல அவர் வந்து சிகிச்சைக்குள்ள இருக்கும்போது அந்த நேரத்தில் ஐஸ்வர்யா rajinikanth அவரை எப்படி பார்த்துக்கிட்டாங்க, அவர் எப்படி பத்திரமா அவர் வந்து அவரது ஹெல்த் இஷ்யூஸ் வந்து எப்படி அக்கறை எடுத்து அவங்க கூடவே இருந்து ஹெல்ப் பண்ணாங்க அப்படின்றத பிரதிபலிக்கிற விதமாக அந்த போஸ்ட் இருந்தது. அந்த பிக்சரை போட்டுட்டு மேலே என் அன்பு தாய் ஐஸ்வர்யா, என் அன்பு சலாம், உங்களுடைய lal salaam திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி அடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன் அப்படின்ற மாதிரி டேக் பண்ணி போட்டிருக்காரு. ஸோ இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வெற்றி அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வாழ்த்துக்களும் தெரிவிச்சிருக்காருங்க. இது இல்லாம படத்தை வந்து இப்போ வெளியூர்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. சிங்கப்பூர்லாம் படம் வந்து படமே ஓடி முடிஞ்சிருச்சு. ஸோ வரக்கூடிய விமர்சனங்கள் எல்லாமே தாறுமாறா இருக்கு. அதுல ஒரு ரசிகர் வந்து national award confirm super star அப்படின்ற மாதிரி போட்டிருக்காரு. ஸோ தலைவரோட பர்ஃபார்மன்ஸ் செகண்ட் ஹாஃப்ல வேற லெவலில் இருக்கு அப்படின்ற மாதிரி போட்டிருக்காரு. அடுத்தது இன்னொன்று, Lal Salaam blockbuster second half made movie and excellent watch, தலைவர் ஆக்டிங் வேற லெவல், எமோஷனல் ரைடு அப்படின்ற மாதிரி போட்டிருக்காரு. ஸோ தலைவருடைய பர்ஃபார்மன்ஸாக பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ தரமான சம்பவம் இருக்கு இந்த படத்தில் செகண்ட் ஹாஃப்ல அப்படின்றதான் தோணுது. அடுத்து தனுஷ் அவர்கள் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி போட்டிருக்காரு, lal salaam ஃப்ரம் டுடே அப்படின்னு போட்டு அவரோட இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் அவர் வந்து ஒரு ஸ்டோரி போட்டிருக்காரு. அதில் அவர் என்ன மென்ஷன் பண்ணிருக்காருன்னா, காலா படத்தோட ஆடியோ லான்ச் அந்த ஸ்டில்ல போட்டுட்டு the man that literally gave fire for every Rajini movie till now, although it's a cameo movie. So அப்படி பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து ஒரு கேமியோ மூவி தான், இது வந்து ஒரு ஜஸ்ட் கெஸ்ட் ரோல் தான் இந்த படத்தில் பண்றாரு. அப்படி இருந்துமே கூட ஒவ்வொரு படத்துக்கு அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து ஃபயரோட வச்சிருக்காரு, நமக்கு வந்து ஒரு பெரிய கூஸ் பம்ப்ஸ் கொடுத்துருக்காரு அப்படின்னு மாதிரி போட்டிருக்காரு. ஸோ இது மூலியமாக அவர் இந்த படத்தை பார்த்துட்டாரு அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஸோ இந்த படம் கேமியோ ரோல் அவர் பண்ணியிருந்தாலுமே கூட இந்த படத்துலையும் நமக்கு எதிர்பார்க்கக்கூடிய அனைத்து அம்சங்களும் இருக்கு. உங்களுக்கு வந்து ஃபைட்டு, ரஜினி சாருடைய அந்த மாஸ் பிரசன்ஸு, அவருடைய அந்த பஞ்ச் டைலாக்கு, அந்த எமோஷனல் ரைடு. ஸோ இப்போ ரசிகர்கள்லாம் போட்ட மாதிரி அவருக்கு அவார்டு கிடைக்கிற அளவுக்கு ஒரு பெரிய பர்ஃபார்மன்ஸ்லாம் இருக்குன்னும் போது கண்டிப்பாக இந்த படம் தலைவர் ஃபேன்ஸால கொண்டாடப்படும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றது கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.